ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானின் திருவடிகளை வணங்கி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டிற்கான கும்பராசிக்கு புத்தாண்டு பலன்களை வழங்குவதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கும்பராசி என்பது காலபுருஷனுக்கு பதினோராவது வீடாக, அதாவது லாபஸ்தானமாக, லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வீடாக அமைகின்றது. இந்த பூமியிலே ஜனனம் எடுத்த அனைத்து உயிர்களுக்குமே தான் ஆசைப்பட்டதை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே ராசி என்றால் அது இந்த கும்பராசி தான். நாம் ஆசைப்பட்டதை அடையக்கூடிய வழிகளை காட்டுவதும் இந்த கும்பராசி தான். இந்த கும்பராசியிலே எந்த ஒரு கிரகமும் உச்சம் பெறுவதும் கிடையாது, நீசம் பெறுவதும் கிடையாது. அந்த வகையிலே இந்த கும்பராசியின் அதிபதியாக சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கிறார். பிற ராசிகளை காட்டிலும் இந்த கும்பராசிக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய யோக பலன்கள் என்பது மிக அளப்பரிய யோக பலன்களை வழங்குகிறார். ஏனென்றால் இந்த கும்பராசி மூலத்திரிகோண வீடு. எந்த ஒரு கிரகமும் தனது மூலத்திரிகோண வீட்டில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த ராசியிலே பிறந்த அனைத்து உயிர்களுக்குமே நல்ல யோக பலன்களை மட்டுமே வழங்குவார். அந்த வகையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பராசிக்கு ஜென்ம சனியாக இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பிற ராசிகளில் ஜென்ம சனியாக இருந்து அவர் கொடுக்கக்கூடிய தீய வினைகளை, தீய பலன்களை காட்டிலும் இந்த கும்பராசிக்கு தீய பலன்கள் என்பது மிக குறைத்துதான் அவர் வழங்குவார். அது எப்படியாவது மற்ற ராசிக்கு அதிகமாக கொடுக்கிறாரு, இந்த ராசிக்கு கம்மியாக கொடுக்கிறாரு. அவர் நீதிவான், நீதிமான், நியாயவான், ஈஸ்வரனிடமிருந்து ஈஸ்வரன் பட்டத்தை பெற்றவர். அப்பேற்பட்டவர் எப்படி இந்த பாரபட்சம் பார்ப்பார் என்ற கேள்வி எழலாம். முதலில் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் சனீஸ்வர பகவான் நியாயமானவர், நீதிமான் தான். நாம் பெற்ற கர்ம பலன்களுக்கு ஏற்பதான் ஒவ்வொரு ராசியிலும் நாம் பிறக்கிறோம். அந்த வகையிலே இந்த கும்பராசியில் பிறந்த அனைத்து ஜீவனாக கூட எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்கள் பெற்ற அந்த கர்ம பலன், தீய கர்ம பலன் என்பது மிக குறைந்த அளவே. அவர்கள்தான் இந்த கும்பராசியிலே பிறக்கக்கூடும். அதனால தான் அதுக்கேற்ற மாதிரி சனீஸ்வர பகவான் அந்த பலன்களை வழங்குகிறார். நாம் உடனே அவர் கும்பராசிக்கு குறைத்து கொடுக்கிறார், மற்ற ராசிகளுக்கு அதிகமாக கொடுக்கிறார் என்ற பாகுபாடு இதில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்தந்த உயிர்களுக்கு என்னென்ன கர்ம பலன்கள் வழங்க வேண்டுமோ, அந்த உயிர்கள் பெற வேண்டுமோ, அதற்கு ஏற்றவாறு தான் நாம் அந்தந்த ராசிகளிலே அந்தந்த கிரகங்களுடைய வலிமைக்கு ஏற்றவாறு நாம் இந்த பூமியில் பிறக்கிறோம்.
அந்த வகையில் பார்க்க போனால் இந்த கும்பராசி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அவர்கள் நடத்தி செல்ல போகிறார்கள். இதுவரை திருமணம் ஆகாமல் மிகவும் தவித்து கொண்டிருந்த இந்த கும்பராசி அன்பர்களுக்கு திருமண யோகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உண்டு. சில பேர் ஏழரை சனியில திருமணம் நடக்குமா என்ற கேள்வி நிறைய பேர் கேட்கிறாங்க. ஏழரை சனியில்தான் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் மக்களுக்கு இந்த திருமணம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் இந்த ஜென்ம சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குமோ என்று இந்த கும்பராசி அன்பர்கள் பயப்பட தேவையில்லை என்பதுதான் உண்மை. உங்களது ஜாதகத்தில், பிறப்பின் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கு அமர்ந்துள்ளாரோ அதற்கு திரிகோணத்தில் சனீஸ்வர பகவான் கோச்சாரத்தில் வருகின்ற பொழுது அவர் தீவினை செய்யக்கூடிய இடத்தில் அமர்ந்தாலும் தீய பலன்களை குறைத்துதான் அவர் வழங்குவார். உதாரணமாக இந்த கும்பராசிக்கு துலாம் ராசியிலோ மிதுனத்திலோ உங்களது ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தால் இந்த ஜென்ம சனி கொடுக்கக்கூடிய தீய பலன்கள் என்பது குறைத்து தான் கொடுப்பார். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிறது, எங்களுக்கு இன்னும் புத்திர பேறு கிடைக்கவில்லை, சந்தான விருத்தி கிடைக்கவில்லை, குழந்தைகள் கிடைக்கவில்லை என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பொற்காலமாக நீங்கள் சந்தான பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அமைகிறது. குரு பகவான் உங்களது ராசிக்கு ஒரு பக்க துணையாக மூன்றாம் இடத்திலே அமர்ந்து இதுவரை சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி மட்டுமல்ல, தனகாரகனும் கூட. இப்பொழுது அவர் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து தனது ஆட்சி வீடான தனுசு ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். அது உங்களுடைய லாபஸ்தான வீடு. அந்த லாபஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் தனகாரகன் தனஸ்தானாதிபதி பார்வையிடுவதனால் உங்களது வருமானத்தில் எந்த ஒரு தடையும் ஏற்படாமல், எந்த ஒரு விரயங்கள் ஏற்பட்டாலும், எந்த ஒரு செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த செலவுகளுக்கு ஏற்ற வருமானங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். அப்பொழுதுதான் உங்களுக்கு குரு பகவான் ஒரு அர்த்தாஷ்டம குருவாக பிரதிபலன்களை, இந்த பலாபலன்களை வழங்குவார். அர்த்தாஷ்டம குருவாக இருந்து கொடுக்கக்கூடிய சில சங்கடங்கள் இருந்தாலும், ஆனால் அவருடைய திவ்ய பார்வையானது உங்களுக்கு ஒரு மேன்மை தரக்கூடிய, யோக பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது. அதே போல இந்த கும்பராசிக்கு சுபங்கள் தரக்கூடிய, யோகங்கள் தரக்கூடிய கிரகங்கள் என்றால் சுக்கிர பகவான், புதன் பகவான், சனி பகவான், குரு பகவான். இந்த நான்கு கிரகங்களுமே இந்த கும்பராசிக்கு பல அளப்பரிய யோகங்களை வழங்குவதில் முதன்மையாக இருப்பார்கள். அதே போல இந்த உத்தியோகத்தில் வேலையில்லாமல் தவித்துக் கொண்டிருந்த இளைஞர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நல்ல வேலை அவர்கள் எதிர்பார்த்த நிறுவனத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இடமாற்றத்தால் தவித்து கொண்டிருந்த ஒரு சில அன்பர்களுக்கு தான் எங்கு விரும்பினோமோ அந்த இடத்தில் இடமாற்றம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படும். இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரித்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு வருமானங்களில் எந்த அளவும் குறைச்சல் என்பது ஏற்படாது. நீங்கள் விரும்பிய இடத்தில் வேலை செய்யலாம், இடமாற்றம் ஏற்படும், வருமான உயர்வு ஏற்படும், உத்தியோக உயர்வு ஏற்படும். இந்த வகையிலே உங்கள் வாழ்வில் முன்னேறக்கூடிய அனைத்து வழிகளையுமே இந்த கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே நமக்கு வந்து சுபமாவே நடக்குது. அப்ப எந்த கஷ்டம்தான் நமக்கு வரப்போகுது? வரும். ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த ஒரு ஆண்டாகத்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படும். பொதுவாக ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும், ஒண்ணுமே இல்லாதவனுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் கஷ்டம் வரும். அப்போ எல்லாமே கொடுக்கக்கூடிய இந்த கிரகங்கள் அந்த சங்கடங்களையும் கஷ்டங்களையும் சேர்த்து தான் வழங்குவார். ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கிட்டோம், வீடு கட்டிகிட்டு இருக்கோம், முக்கா வீடு முக்கால்வாசி நம்ம கட்டிட்டோம், கையில் காசு இல்லை, அப்போ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா எழுபத்தைந்து சதவீதம் வேலை முடிஞ்சு போச்சு, அதுக்காக நிப்பாட்டுனா அதை ஒரேடியாக நின்றுடும். அப்போ கடன் வாங்க சொல்லும். அந்த இடத்துல ஆரம்பிக்கும் நம்மளுடைய சங்கடங்கள். ஒரு கல்யாணம் பண்ணுறோம், அதில் எல்லா செலவும் ஆயிடுது, அதுக்கப்புறம் நம்ம நினைச்சதை விட அதிகமாக செலவாகும், அந்த இடத்துல கடன் வாங்குவோம். இந்த மாதிரி நமக்கு யோகங்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் நம்மளுடைய சங்கடங்களும் ஆரம்பிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று விருப்பப்பட்டீர்களோ அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பதற்கு இந்த கிரகங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு என்பது போல, கடல் தாண்டி சென்று அங்கே நல்ல வேலை பெற்று நல்ல வருமானங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாகவே இருப்பார்கள். புதுசாக நடக்கக்கூடிய ஒரு திடீர்னு ஒரு பணப்பிராப்தி நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னாலும் அது எப்போ நம்ம கிடைக்க போகிறதுக்கு முன்னாடியே இந்த செலவுகளுக்கான ஒரு அத்தியாயமும் ஆரம்பிச்சிடும். சித்திரை மாதம் பதினெட்டுக்கு பிறகு குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவரது ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசிக்கு பனிரெண்டாம் ஸ்தானமான விரயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதனால் உங்களுக்கு ஒரு ஆன்மீக நாட்டம் ஏற்படும். ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவீர்கள், தியானத்தில் ஈடுபடுவீர்கள், யோ யோகா போன்ற பயிற்சிகளை செய்வீர்கள். புதுசாக ஏதாவது கற்றுக்கலான்னு தோணும், அதுக்காக செலவு பண்ணுவீங்க, பிரயாணம் பண்ணுவீங்க, நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணுவீங்க. ஒரு மாநிலம் விட்டு மாநிலம் சென்று அங்கே இறைவனை தரிசனம் செய்வதற்காக நீண்ட தூர பிரயாணம் செய்து வருவீர்கள். சனி பகவான் கும்பராசியிலே சஞ்சாரம் செய்து மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியை உங்களது மூன்றாம் இடத்தை பார்வை செய்கிறார். இதனால் இந்த மூன்றாம் இடம் உங்களுக்கு பலம் பெறுகிறது. நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு கால சூழ்நிலை இந்த ஆண்டிலே ஏற்படுகிறது. புதிதாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது வெற்றி பெறும். வீடு கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா அது முழுமையாக வெற்றி கிடைக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாங்க ஒரு ஒரு பரீட்சை டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற எக்ஸாமுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதை எழுதுறீங்கன்னா அதில் நல்ல தேர்ச்சி பெற்று அதில் ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு உண்டு. இது போல ஒரு எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். அதே போல ஏழாவது பார்வையாக சனி பகவான் சிம்ம ராசியை பார்க்கிறார். அது உங்களுடைய கலஸ்திர ஸ்தானம், ஏழாவது ஸ்தானம். இதை பார்வையிடுவதனால் உங்களுக்கு ஒரு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். புதுசாக ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்ட்டு யோசிப்பீங்க, அதுக்கான வேலையில் ஈடுபடுவீங்க. கூட்டாளிகளை சேர்க்கிறதா இருக்கட்டும், புதிதாக ஒரு ஒப்பந்தங்கள் நாம் சேர்ப்பதாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸில் நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பணம் தேவை, இன்னொரு பார்ட்னரை சேர்க்கணும் அப்படின்ட்டு நினச்சோம்னா அது இந்த ஆண்டில் நீங்கள் சேர்ப்பீங்க. திருமணத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் அகலும். ஏனென்றால் அது கலஸ்திர ஸ்தானம். திருமண பேச்சு போயிருக்கும், அது பாதியிலே நின்று இருக்கும். அந்த அந்த மாதிரி தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் கைகூடி நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் உத்தியோகம் செய்யக்கூடிய அலுவலகத்திலே ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாம் அகலும். இதுக்கு முன்னாடி உங்கள் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எந்த ஒரு வேலையையும் நீங்கள் உடன் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களிடம் உங்கள் வேலையை ஒப்படைத்து விட்டு போகாதீர்கள். அப்படி போனீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பாதகம் செய்யும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எவ்வளவு நேரமாக இருந்தாலும் அதை நீங்கள் முடிச்சு கொடுத்துட்டு போயிடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையை மற்றவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அது அவங்க செய்யக்கூடிய நேரம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிறு தவறுகள் ஏற்பட்டுரும், அது உங்களுக்கு பெரிய தவறாயிடும். மேலதிகாரிகளால் அது உங்களுக்கு ரொம்ப பெருசாக இஷ்யூ பண்ணி அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை பிரச்சனைகளை குடைச்சல்களை கொடுப்பாங்க. அதே போல் குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாலும் சர்வ ஜாக்கிரதையாக அதை படித்து பார்த்து விட்டு தான் நீங்கள் கையெழுத்து போடணும். இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த பண பரிவர்த்தனையில் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணம் பெறுவதாக இருந்தாலும் பணத்தை திருப்பி கொடுப்பதாக இருந்தாலும் ஒரு சாட்சிகளை வைத்து கொண்டு, ஏன்னா எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் டைரெக்டாக அந்த இது கைமாத்துன்னு சொல்லுவாங்க, நம்ம வாங்குவோம் நம்ம கொடுப்போம் அந்த மாதிரி. அப்போது வாங்கிட்டு அவங்க இல்லைன்ட்டு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படலாம். எந்த ஒரு பண பரிவர்த்தனையாக இருந்தாலும் ஒரு சாட்சிகளை வைத்துக்கொண்டு கொடுப்பது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையாகவே இருக்கும். சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து உங்களுடைய உங்களுக்கு கொஞ்சம் இது குடைச்சலை கொடுக்கும். அலைச்சலை குறைச்சிக்கிட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். ஏதாவது பிரச்சனைனா உடனே மருத்துவரை அணுகி அதை சரி செய்து கொள்ளுங்கள். இந்த கும்பராசிக்காரங்க எப்பயுமே ஒரு மனசில் பட்டதை எடுத்து சொல்கிறதுல அவங்களுக்கு நிகர் அவங்க தான். எதையாவது மனசில் போட்டு எதையாவது கணக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தூங்குற நேரம் தவிர விழித்து கொண்டு இருக்கிற அனைத்து நேரமுமே அவங்க மனதில் எதையாவது கணக்கு போட்டுக்கிட்டே நேரத்தை கழித்து கொண்டிருப்பார்கள். எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாகத்தான் அமைந்திருக்கிறது என்று சொல்லி நீங்கள் சனீஸ்வர பகவானை முன்னிட்டு அவருக்கு பிரீத்தி செய்து கொள்ளுங்கள். திருக்கொள்ளிக்காடு, திருநள்ளாறு போன்ற ஆலயங்களுக்கு சென்று அம்மையப்பனை தரிசித்துவிட்டு சனீஸ்வர பகவானையும் தரிசித்துவிட்டு வருகின்ற பட்சத்திலும் விஷ்ணுவுடைய ஆலயங்கள் சென்று பகவானையும் தாயாரையும் வணங்கி வருகின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஆண்டு அனைத்து விதமான யோகங்களையும் பெற்று மிகவும் சீரும் சிறப்புமாக வாழ்வீர்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ராஜாமணிகண்டன்.